نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من رآني في المنام فقد رآني، فإن الشيطان لا يتمثل مثل بي بي. أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அன்பிற்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் கனவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டார். அடுத்தபடியாக கனவில் ஷைத்தான் தம்மிடம் விளையாடுவது போன்ற விளையாடக்கூடிய சில விஷயங்களை கண்டார். என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இரண்டு கனவுகளை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். முதன்மையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு மனிதன் கனவில் காண்கின்றான் என்றால் அதற்கு என்ன என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கும் பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கனவில் யார் என்னை கண்டாரோ நிச்சயமாக அவர் என்னையே கண்டார். ஏனெனில் ஷைத்தான் என் உருவத்தில் காட்சியளிக்க மாட்டான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி அவர்களின் உண்மையான அங்க அடையாளங்களுக்கு அவர் கனவில் கண்ட காட்சி ஒத்திருந்தது என்றால் அவர் கண்டது நிச்சயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான், வேறு யாரையோ அவர் பார்த்திருப்பாரோ என்ற கருத்து வேறு கருத வேண்டியதில்லை. ஏனெனில் அக்கனவு பொய்யாக கலப்பட கனவாகவோ ஷைத்தானின் மாறு வேடகமாகவோ அது இருக்காது. அந்த கனவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உருவத்தில் ஷைத்தான் நிஜ வாழ்க்கையில் கூட அது போன்று அவனால் காட்சி அளிக்க முடியவில்லை. அதே போன்று உண்மையையும் பொய்யும் குழப்பி விடுவதற்காக வேண்டி ஷைத்தான் இதுவெல்லாம் செஞ்சிருவானோ அப்படிங்கக்கூடிய எண்ணமே அவருக்கு தேவையில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உருவத்தை அவனால் எடுப்பதற்கு முடியாது. அதனால கனவில் கூட எல்லா உருவத்தையும் ஷைத்தான் எடுக்க முடியும். ஆனால் முத்துநபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுக்க முடியாது. இன்னொரு நேரத்துல சொன்னாங்க, அடுத்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி சொன்னாங்க, யார் ஒருவர் கனவில் என்னை கண்டாரோ அவர் விழிப்பிலும் என்னை சந்திப்பார், அல்லது கனவில் என்னை கண்டவர் விழிப்பில் என்னை கண்டவர் போன்றாவார் என்பதாக ரெண்டு விஷயங்களை இந்த இடத்துல புதிந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண்கின்றான் என்றால் அவர்கள் வாழக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஹிஜ்ரத்திற்கு பின்னால் தான் இது அதிகமாக சஹாபாக்கள் கண்டு வந்தார்கள். அப்பொழுது காணக்கூடிய சமயங்களில் அவர்களுக்குரிய ஒரு நற்செய்தியாக, சுப செய்தியாக, நீங்கள் ஹிஜ்ரத்து செல்லுவீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு போனதற்கு பின்னால் சிலர்கள் மதிய மக்காவில் இருந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ரசூலை விட்டு நாம் பிரிந்து விட்டோமே எனக்கூடிய ஒரு ஏக்கம் இருந்து கொண்டிருந்தது. அவர்கள் கனவில் கண்டார்கள், அவர்கள் ஹிஜ்ரத் செய்வார்கள், ரசூலை காண்பார்கள் என்பது. இரண்டாவது விளக்கம் இதற்கு கூறுகின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு மனிதன் கனவில் கண்டால் அவன் மறுமையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டிப்பாக சந்தித்து தீருவார். அது எப்ப? இப்ப அதற்கு பின்னால் ரசூலுல்லாஹி மறைவுக்கு பின்னால் ஏற்படக்கூடியது. ஒரு மனிதன் காண்கின்றான் என்றால் அவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்ஃபிரத்தின் நாளை மறுமையில் சந்திப்பான் அப்படின்னா நல்லடியார்களாக நாம் ஆகிவிடுவோம். அதில் ஒண்ணு நம்ம பார்க்கணும், யாரை சந்திக்க முடியும்? நல்லோர்கள் தான் நபியை சந்திப்பார்கள் என்பது. மூன்றாவது விஷயங்கள் சொல்கின்றார்கள், ஒரு மனிதன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் கண்டால் அவன் விழிப்பில் எப்படி விழித்திருக்கக்கூடிய சமயத்தில் நேரடியாக ஒரு மனிதனை காண்கின்றானோ அதற்கு சமமாக ஒன்றுதான் அவர் கனவில் கண்டதும் ரசூலை நேரடியாக கண்டது போன்றுதான் என்பதாகவும் சொல்லப்படுகின்றது. நீங்க அதனால வந்து அந்த ஒரு பாக்கியம் இந்த வாழ்க்கையில் கிடைக்குமா என்பது என்றுதான் நம்மளுக்கு தெரிய வேண்டும். நாம் கேட்கக்கூடிய துஆக்கள், யா அல்லாஹ் என்னுடைய நபியை கனவிலும் நினைவிலும் காணும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக நாம் துஆ செய்ய வேண்டும். அடுத்து ஷைத்தானுடைய தூண்டுதல்கள் இருக்கின்றது. பல்வேறு விஷயங்களை மனிதர்களை ஷைத்தான், அதாவது ஒரு கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயங்களை நடந்தது போன்று நடத்தாட்டி காட்டுவான். இது நம்மள்ட்ட விளையாடுற சைத்தான். பார்த்தா ஒரு ஆளுக்கு பாத்தீங்கன்னா பெரிய பிரம்மாண்டமான ஒரு பாம்பு வர்றாப்புல தெரியும். அது அப்படியே அவ போட்டு முழுங்க போறாப்புல, அதை இது சுருட்டி அடிச்சு அது துவம்சம் பண்ணிடுவாரு இவரு. இவரே கட்டையில எரியறாப்புல எரிஞ்சு இருக்காப்புல, அதுல இருந்து இவர் பறந்து வர்றாப்புல. இந்த கிராபிக்ஸ்ல செய்யக்கூடியதான் கனவில் வந்து ஒரு இதா தெரியும். இப்ப ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறக்கூடிய ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கிராமவாசி வருகிறார். வந்து என்று சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தலை துண்டிக்கப்படுகின்றது, அது சென்று அதை தொடர்ந்தே நான் போறேன், பின்னர் நான் செல்வதை போறது போல அத என்னுடைய தலை துண்டிச்சிருச்சு, அது ஓடிக்கிட்டு இருக்கு, அதை பின்தொடர்ந்தே நான் போய்கிட்டு இருக்கேன் யா ரசூலுல்லாஹ், இதுபோல நான் கனவு கண்டேன் என்பதாக சொல்லப்பட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை கண்டித்தார்கள். அந்த கிராமவாசியை கண்டித்து விட்டு சொன்னார்கள், கனவில் உன்னிடம் ஷைத்தான் விளையாடியது குறித்து யாரிடமும் தெரிவிக்காதே என்று சொன்னார். இதுபோல ஒரு நமக்கே ஒரு பயங்கரமான ஒரு விஷயமாக தெரிகிறது, ஒரு சிந்தனைக்கு எட்டாத ஒரு விஷயமாக தெரிகிறது, அது நடந்தது போன்று தெரிகின்றது என்றால் இந்த விஷயங்கள் ஷைத்தான் நம்மிடத்தில் விளையாடுகின்றான், அவனுடைய சேட்டைகளை செய்கின்றான். அப்ப அந்த விஷயங்களை யார்கிட்டையுமே நம்ம சொல்லக்கூடாது, நமக்குள் நாம் மறைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அந்த சமயத்துல நேற்று சொன்னது போன்றுதான் துர்புவித்த அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் எனக்கூடியதை நாம் சொல்லி விலகினாலே போதும், ஷைத்தான் நம்மிடம் இருந்து விலகி விடுவான் என்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, ஷைத்தானுடைய தீண்டுதலிலிருந்தும் ஷைத்தானுடைய அந்த கனவிலிருந்து நம்முடைய இன்னும் சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு அதனுடைய சில விஷயங்களை குறிப்பிடும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய இந்த தலை துண்டிப்பு என்பது சொல்லக்கூடிய விஷயங்களை பற்றி சொல்லும் பொழுது, ஒரு செல்வந்தர் இருக்கின்றான், பதவி உயர்வில் இருக்கின்றான். இந்த ஒரு மனிதன் இதுபோல கனவு கண்டான் அப்படின்னா, தன்னுடைய தலை துண்டிக்கப்படுவதாக கனவு கண்டான் என்றால் அவன் பதவியும் அவனுடைய செல்வாக்கும் சரிய போகின்றது என்பது அர்த்தம். ஒன்னில்லாம ஆக போறான். அதே சமயத்துல வந்து வேற ஒருத்தர் கனவு காண்றான், இதே கனவை காண்கின்றான். யாரு? ஒரு கடனாளி, நோயாளி, கவலையில இருக்கக்கூடியவன், அவன் மிகவும் நொடிந்தவனாக இருக்கின்றான் அல்லது சிறையில் அடைக்கப்பட்டவன். இது போன்ற நபர்கள் தலை துண்டிக்கப்பட்டதாக ஒரு கனவு காண்கின்றார்கள் என்றால் அதற்குரிய விளக்கம் என்னவென்றால், அவன் அதிலிருந்து அந்த கடனில் இருந்து மீளப் போகின்றான், அவன் அந்த சிறையில் இருந்து மீளப் போகின்றான், அவன் அந்த நோயில் இருந்து மீளப் போகின்றான், அந்த கவலையில் இருந்து மீளப் போகின்றான் என்பதுதான் அர்த்தமே ஒழிந்து, இந்த தலை துண்டிச்சிருச்சுன்னு சொல்லிட்டோம்னா அவங்க அவங்க அவங்களுடைய இஷ்டத்துக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுவே அல்லாஹு தாலா கபுலாக்கி விடுவான் என்பதையும் நமக்கு உணர்த்தி காட்டும் விதமாகத்தான் ரசூலுல்லாஹி சொன்னாங்க. உங்களுக்கு தெரியக்கூடிய கனவுகளில் கவலையான கனவுகளை வெளியே சொல்லாதீர்கள், அல்லாஹ்விடம் சொல்லி நீங்கள் முறையாடுங்கள், சைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.